ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த Social Add World இந்த சைட்டில் வந்து நீங்கள் எவ்ரிடே டாஸ்க் பார்த்தீங்கன்னா zero point one two dollars கிடைக்கும். ஆல்ரெடி என்ன மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுன்ற ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன மாதிரி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது, நிறைய பேர் உங்களுக்கு டாஸ்க் செய்ய கஷ்டமாக இருக்குன்றீங்க. டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது என்ன மாதிரின்றதை ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ ஒரு டுவெல் மினிட்ஸ் நீங்கள் இதில் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணுறேன்னா ஒரு கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணணும் டூ மினிட்ஸ், அடுத்த கிளிக் பண்ணிவிட்டு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். இப்படி டுவெல் மினிட்ஸ் ஆறு எட் தான் பார்க்குறது. இதே நீங்கள் லாகின் பண்ணணும், உங்களோட டேஷ்போர்ட்டாக இருக்கும். இப்படியே கீழே எடுத்தீங்கன்னா இதில் பாருங்கள், இந்த இருக்குது டெய்லி ப்ரொமோஷன் ஒர்க்குன்னு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா complete daily promotion and earn zero point one two U S D T. Sorry, இதில் டாலர் ரெண்டு போட்டிருக்கு. ஸோ அது டாலர்ஸ் பெறுமதியான யூஎஸ்டிடி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இந்த க்ரீன் கலர் பட்டன் இருக்குது பாருங்கள். ஸோ அதில் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணோன்னே இப்படி வந்தீங்கன்னா டெய்லி ப்ரொமோஷன் அண்டு இதில் zero point six zero slash six and இருக்குது. இந்த ஜீரோன்னு இருக்கிற இடத்துல சிக்ஸாக மாற்றணும். அப்போ நாங்கள் ஆறு ஆட் பார்க்கணும். பெண்டிங்கில் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒருக்கா பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஸ்டார் அந்த நீல கலர் பட்டனுக்குள்ள பாருங்கள், டுடே ப்ரொமோஷன் வெப்சைட்டுன்னு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொப்பி இருக்குது, ஓப்பன் லிங்க் யூஸ் யூஸிங் இருக்கும், சாரி ஓப்பன் யூஸிங் இருக்குது. ஸோ இதில் மூன்று சைடு இருக்குது. மூன்று கூகுள், யாஹூ, பிங். முதல் வந்து கூகுள் மட்டும் இருந்து இப்போ மூன்று சர்ச் என்ஜினும் இருக்குது. ஸோ இதுக்குள்ளால போய் தான் நீங்கள் ஆட் பார்க்கணும். இது பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டாக கூகுளோ இல்லை யாஹூவோ இல்லை பிங்கோ மூண்டில் ஏதாவது ஒன்றை நீங்கள் கிளிக் பண்ணணும். மூண்டையும் கிளிக் பண்ணணுமென்று அவசியம் இல்லை, ஒன்றை கிளிக் பண்ணால் காணும். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக கூகுளை கிளிக் பண்ணி காட்டுறேன். ஸோ கூகுளை கிளிக் பண்ணோன்னே இப்படி தான் வரும். ஸோ இதில் போயிட்டு ஒரு வெப்சைட்டை போயிட்டு இந்த முதலாவது இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் அந்த வெப்சைட்டுக்கே போகலாம். அதில் போயிட்டு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம். அல்லது பேக் வந்துட்டேன், யாஹூ இருக்குது பாருங்கள். யாஹூவை கிளிக் பண்ணோம்னா யாஹூ சர்ச் என்ஜினில் காட்டும் வெப்சைட். ஸோ இதில் போயிட்டு இந்த முதலாவது இருக்கிற வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். அல்லது பேக் வந்துட்டு பீங் இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான். ஆனால் வெப்சைட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் சில டைமில் வேறு வேறு மாதிரி காட்டும், சிலருக்கு ஒரே டைமில் ஒரே மாதிரி காட்டும். ஸோ இந்த பாருங்கள் அடுத்தது. ஸோ இப்போ நாங்கள் திருப்பி வந்துட்டு கூகுளுக்கு போவோம். கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணுறோம். சர்ச் பண்ணோன்னே இப்படி வருது. இதில் முதலாவது வெப்சைட்டை கிளிக் பண்ணுவோம். ஸோ கிளிக் பண்ணால் கொஞ்சம் லோட் ஆகும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வேறு வெப்சைட்டும் வரலாம். இதில் போயிட்டு நாங்கள் இந்த நியூஸுகளை தான் பார்க்கணும். ஸோ நியூஸ் என்ன கூட இப்போ இதில் வந்து பாருங்கள், அப்படியே கீழே எடுத்தோம்னா இதெல்லாம் ஒரு நியூஸ் தான். ஸோ இதை ஒரு நியூஸ் நாங்கள் கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணால் இப்படி உங்களுக்கு ஆட் வந்துச்சுன்னா வலது பக்கம் மேல் மூலையில் பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகும். ஸோ இது வந்து கூகுள் AdSense. So அப்போ க்ளோஸ் பண்ணப்படும். ஸோ இதுகள் மூலமாக தான் அவங்க வர்ற காசை உங்களுக்கு தாராங்க, எங்களுக்கு தாராங்க. அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கீழே பாருங்கள், டைம் ஓடுது. ஸோ இப்போ நான் இந்த ரெக்கார்டிங் வந்து மார்னிங் செய்கிறபடியால் எனக்கு ஸ்பீடாக நடக்குது.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக டைம் ஓடுது. ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேஜ் வந்து ரன் ஆகுது, மேலே போய் கொண்டிருக்கு. நான் ஸ்க்ரோல் பண்ணல, தண்டபாடில் ரன் ஆகுது. ரைட், ஒரு முப்பது செகண்டுக்கு கிட்ட ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். அதுக்கு பிறகு நாங்கள் ஸ்வைப் பண்ணி கொண்டு இந்த நியூஸை பார்க்குற மாதிரி செய்யணும். இதுதான் இந்த ஒர்க். ஓகே, இப்போ டைம் இப்படி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த நீல கலர் பட்டன் வந்து முடியும் வரைக்கும் டூ மினிட்ஸ் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணோம்னா அடுத்த போஸ்ட் பார்க்கணும். அடுத்த போஸ்ட் வந்து நீங்கள் பேக் போய் தான் பார்க்கணும் இல்லை, இதுலேயே வந்து நீங்கள் கீழே இருக்க இந்த இதில் ஏதாவது ஒரு நியூஸை பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பாருங்கள், சும்மா இருக்குது. பட் இந்த டைம் முடிஞ்சோடனே இந்த நியூஸ் எதை பார்க்கணுன்றது ஒரு பாக்ஸ் மாதிரி காட்டும், பிளிங்க் பண்ண மாதிரி ஒரு கோல்டு கலரில் காட்டும். ஸோ வெயிட் பண்ணுவோம் டூ மினிட்ஸ் வரும் வரைக்கும். ஸோ நீங்கள் இந்த இப்போ இதில் நாங்கள் பார்க்குறதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூகுள் ஆட்ஸ் தான் காட்டி கொண்டிருக்கும். ஸோ அவங்க எப்படி எங்களுக்கு பே பண்ணுறாங்கன்னா, அவங்க ஆர்கானிக் ஆட்ஸ் எடுத்து ஆர்கானிக் ஆட்ஸ் கூட வந்து சர்ச் என்ஜினில் போய் சர்ச் பண்ணி ஒரு வெப்சைட்டை பார்த்தோம்னா தான் கூகுளை பொறுத்த வரைக்கும் ஒழுங்கான ஒரு ஆட் அந்த சிஸ்டத்தை தான் நம்ம மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்போ இதில் வந்து நிறைய ஆட்கள் இருக்குது, எல்லாமே கூகுள் ஆட்ஸ் தான். ரைட், ஸோ அதுகள் மூலமாக வர்ற ஏர்னிங்ஸில் எங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை அவங்க தந்து கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து டைம் வந்து முடிய போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷமும் நாற்பத்தஞ்சு செகண்டும் கீழே ப்ளூ கலர் பட்டன் காட்டுது. ஸோ இப்போ டைம் முடியும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இன்னொரு டென் செகண்ட். ஓகே, டைம் முடிய போது இந்த டூ மினிட்ஸ் முடிஞ்சதுன்னா ஒரு ஆட் முடிஞ்சதுன்னு அர்த்தம். அதே மாதிரி இன்னும் ஐந்து ஆட் பார்க்கணும். மொத்தம் ஒரு நாளைக்கு ஆறு ஆட் பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த டூ மினிட்ஸ் எனக்கு முடிஞ்சுது. ஸோ சம்டைம் இந்த ப்ளூ கலர் பட்டன் ரன் ஆகும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாலும் ஓகே, அது ஓடிக்கொண்டே இருக்கும். அது நிற்கும் வரைக்கும் இந்த பேஜில் இருந்தாலும் காணும். ஏன்னா இப்போ ஒரு சில நாளில் சம்டைம் இந்த டூ மினிட்ஸை தாண்டி இந்த டைமிங் ஓடுது. ஓடி முடிய உங்களுக்கு கீழே வந்து இந்த ஆட் முடிஞ்சுதுன்றதுக்குரிய இது வந்து கா இந்த ப்ளூ பட்டன் இல்லாமல் போகும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த ப்ளூ பட்டன் இல்லாமல் போயிட்டு அப்படியே கீழே எடுத்தோம்னா அந்த பாருங்கள், gold colour, yellow colour, red கலரில் பிளிங்க் பண்ண மாதிரி கீழே இருக்க நியூஸை காட்டுது. ஸோ இப்போ ரெண்டாவது நியூஸை நாங்கள் இதை பார்த்தோம்னா முன்னால் ஆறுக்கு சைபர் இருந்தது, ஒன்று முடிஞ்சு இப்போ ரெண்டாவது நியூஸுக்கு போவோம். ஓகே, ரெண்டாவது நியூஸ் நான் இப்படி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே கீழே ப்ளூ கலர் பட்டன் வரும். சம்டைம் இந்த பட்டன் வந்து லேட் ஆகும் வர்ற, சிலருக்கு வந்து உடனே வரும். இப்போ நெட்ஒர்க் இஷ்யூ, வெப்சைட் இஷ்யூஸ் இருக்கிறாண்டா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், டைம் எடுக்கும். சம்டைம் ஒரு ஃபைவ் செகண்டில் வந்துடும், சிக்ஸ் செகண்டில், இல்லாட்டி டென் செகண்ட், டுவெண்ட்டி செகண்ட், சில பேருக்கு ஒன் மினிட்டுக்கு பிறகு தான் இந்த ப்ளூ பட்டன் ஒன் ஆகும். இந்த ப்ளூ பட்டன் ஒன் ஆயிடுச்சுன்னா தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம்ன்றது அர்த்தம். ஸோ அதால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கணும். நான் கிளிக் பண்ணோன்னே வருதுன்னா உங்களோட டேட்டா நல்லா ஸ்பீடாக இருக்குமென்னா கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செய்யுதுன்ற அர்த்தம். இப்போ நான் மார்னிங் டைமில் இது யூஸ் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா, மார்னிங் டைமில் டேட்டா கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், அதால் இந்த சைடை பார்க்குறது லேஸ். இப்போ அடுத்த இது போய்கொண்டிருக்கு. நான் சொன்னேன் டூ மினிட்ஸ் பார்க்கணுமெட்டு, பட் பார்த்தீங்கன்னா இந்த டூ மினிட்ஸும் ஃபோர்ட்டி செகண்டும் முதலாவது அட்டுக்கு எடுத்தாங்க. செகண்ட் அட்டுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், எவ்வளோ நேரத்தில் இது முடியுதுன்னு பார்ப்போம்.
இதில் வந்து இந்த பாருங்கள், கீழே இந்த இந்த நியூஸை பாருங்கள். இது வந்து பிளிங்க் ஆகாமல் இருக்குது. இந்த டைமிங் ப்ளூ பட்டன் கீழே இருக்க ப்ளூ பட்டன் முடிஞ்சோடனே என்ன செய்யலாமெண்டா ஆட்டோமேட்டிக்காக இதில் புக்ஸ் ஒன்று வரும். அது வந்தோடனே நாங்கள் என்ன செய்யணும், வெயிட் பண்ணி அந்த பட்டன் வந்தோடனே கிளிக் பண்ணி அடுத்த ஆட், மூன்றாவது ஆட்டை நான் பார்க்க போகிறேன். சம்டைம் உங்களுக்கு ரெண்டு ஆட் முடிஞ்சு மூன்றாவது ஆட்டுக்கோ இல்லை நாலாவது ஆட்டோ அஞ்சாவது ஆட்டுக்கு டைம் கொஞ்சம் எடுக்குதுன்னா வெயிட் பண்ணுங்கள். சரி, அப்போ உங்களுக்கு ஒர்க் பண்ணலை, உங்களுக்கு அவசரம் பண்ணால் நீங்கள் வேறு வேலையை பார்த்துட்டு வந்து மிச்சம் ரெண்டு ஆட்டையும் பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா பார்க்கணும். ஸோ இந்த கீழே டைமிங் போய் கொண்டிருக்கு பாருங்கள். ஸோ எனக்கு கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது எல்லாமே பாருங்கள், இந்த இதுகளெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ இது நியூஸ். ஸோ புக்ஸ் மாதிரி வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். பாருங்கள், நான் இந்த நியூஸ்லேயே வச்சுக்கொள்கிறேன். ஸோ இந்த நியூஸில் வந்து பாருங்கள், புக்ஸ் மாதிரி ஒன்றும் இல்லை. ஸோ அந்த ரிலேட்டட் போஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், இதுதான். அதாவது மேலே பார்த்த போஸ்ட்டோட சம்மந்தப்பட்ட ஒரு போஸ்ட் தான் நாங்கள் அடுத்ததாக மூன்றாவதாக பார்க்க போகிறோம். ஏன் இது நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன்னாண்டா, ஓகே டைம் முடிஞ்சு இப்போ பாருங்கள் புக்ஸ் மாதிரி வந்துட்டு. நான் ஏன் இது விவரமாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் அட் பார்க்க கஷ்டப்படுறீங்க. ஆனால் சிம்பிள் ஒர்க் இது. டேட்டா ஸ்பீடாக இருக்குதுன்னா நாங்கள் பார்க்கலாம். ரைட், இப்போ மூன்றாவது அட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ பாருங்கள், மூன்றாவது அட்டை கிளிக் பண்ணோன்னே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. இது வந்து கூகுள் ஆட். இதை மேலே நாங்கள் வலது பக்கம் மேல் மூலையில் க்ளோஸ்ன்னு இருக்குது. சில நேரம் ஹிந்தியில் இருக்குமென்னா க்ளோஸ்ன்றது ஹிந்தியில் இருக்கும். ஸோ நார்மலாக பட்டன் அந்த மூலையில் தான் இருக்குது. அதை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, கிளிக் பண்ணிட்டோம். இப்போ ப்ளூ கலர் பட்டன் வந்துட்டு கீழே. ஓகே, டைம் ஓடிக்கொண்டிருக்கு. டைமர் முடியும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே, அடுத்த ஆட் முடிஞ்சுது. இப்படியே கீழே வந்தோம்னா இதில் பாருங்கள், அடுத்த ஆட் கீழே இருக்க ரிலேட்டட் போஸ்ட் வந்து இப்போ புக்ஸ் ஒன்று வந்திருக்கு. ஸோ இதில் எல்லா புக்ஸும் இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது ஒரு நியூஸை நீங்கள் திருப்பி கிளிக் பண்ணிங்க அடுத்தது. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா கீழே ப்ளூ பட்டன் வரும். ஸோ இந்த பாருங்கள் வந்துட்டு. ஓகே, இப்போ டைம் போய் கொண்டிருக்கு. இந்த டைம் முடிஞ்சோடனே அடுத்த வெப்சைட் கீழே ரன் ஆகும், அதையும் பார்ப்போம். பட் இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இப்போ எனக்கு இந்த டைம் ஓடும் வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்த ப்ளூ பட்டன் முடியும் வரைக்கும் சொல்கிறேன். என்னென்னா, இந்த சைடுகள் வந்து வேறு வேறு வெப்சைட்டுகள் வரும். இப்போ நான் உங்களுக்கு காட்டினது வந்து ஒரு சைட். இதே மாதிரி உங்களுக்கு சம்டைம் ஹிந்தியில் வரும், வேறு லாங்குவேஜ்லேயும் வரலாம். தனியாக வேறு வேறு இது இந்த வெப்சைட் தான் வரணும்னு வேறு வேறு வெப்சைட் வரும். ஸோ அந்த வெப்சைட்டில் போய் ஒரு நியூஸை நீங்கள் வாட்ச் பண்ணுறது, ஒரு போஸ்ட்டை வாட்ச் பண்ணுறது தான் உங்களுக்கு இதில் இன்கம் தரும். கட்டாயம் கீழே ப்ளூ பட்டன் வரும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ சம்டைம் அவங்க இப்போ நாங்கள் இந்த ஃபஸ்ட்டாக லாகின் பண்ணோம் சோஷியல் அட்வர்ட் வெப்சைட்டையே சில நேரம் தருவாங்க. ஸோ அதுக்குள்ளே போய் நீங்கள் லாகின் பண்ணணுமெண்டில் அதில் கீழே எடுத்தீங்கன்னா போஸ்ட் இருக்கும். ஸோ அந்த போஸ்ட்டுகள் நியூஸுகளை என்ன செய்யணும், வாட்ச் பண்ணணும், அதில் ரன் ஆகும். இதே மாதிரி வேறு வேறு வெப்சைட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெப்சைட் வரும். ஸோ நான் இந்த டைம் வாட்ச் பண்ணக்குள்ள வேறு ஆட்களுக்கு இதே வெப்சைட்டும் வரலாம், சம்டைம் வேறு வெப்சைட்டும் வரலாம், வேறு கண்ட்ரியில் இருக்க ஆட்களுக்கு வேறு வெப்சைட். ஸோ அவங்க என்ன செட்டிங் செஞ்சுருக்காங்கன்றது தெரியலை.
ஒரு குறிப்பிட்ட அளவு ஆட்களுக்கா இல்லாட்டி எத்தனை வியூஸ் வரணுமன்றதை வச்சு அவங்க கொடுக்குறாங்களோ என்னவோ தெரியல. ஸோ இப்போ இந்த டைம் முடிஞ்சதுக்கு பிறகு பார்ப்போம். கீழே இந்த வெப்சைட்லேயே இந்த போஸ்ட்லேயே நிற்கட்டும். இல்லை, இது காப்பிரைட்ஸ் பிரச்சனை வந்தாலும் சிக்கலாயிரும். ஸோ அதனால் இந்த டெக்ஸ்ட்டில் நிற்கட்டும். ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் இது. ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஸோ ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணி இதில் இருந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு minimum three dollars package purchase பண்ணுறாக்கள் விருப்பம் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணி செய்யுங்க, அது உங்களோட இஷ்டம். பட் இதில் ஏர்ன் பண்ணிவிட்டு அந்த த்ரீ டாலர்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிங்கன்னா, தொடர்ந்து ஒர்க் பண்ணிங்கன்னா அப்டேட் பண்ணலாம். இப்போ டைம் முடிஞ்சு அடுத்த கீழே பார்ப்போம். இந்த பாருங்கள் பாக்ஸ் வந்துட்டு ரைட், இதை கிளிக் பண்ணிக்கொள்வோம். ஓகே, கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நியூஸ் வந்துட்டு. ஓகே, அடுத்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த சம்டைம் இந்த ஸ்க்ரோல் ஆகுது பாருங்கள், தண்டப்பாட்டில் போகிறது சில நேரம் போகாமலும் இருக்கலாம். அடுத்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா தான் உங்களோட பிளாக் ஸ்க்ரீன் வராமல் இருக்கும். சில பேர் ஃபோன் வந்து முப்பது செகண்டில் ஆஃப் ஆகும். ஸோ அப்படியானாக்கள் என்ன செய்யுங்க, அப்பப்போ டச் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் டென் செகண்டுக்கு ஒருக்கா ஸ்க்ரீனை டச் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்படியே நீங்கள் அடுத்த ஹெட்டையும் பார்த்துட்டு முடிய இப்படி ஆறு ஹெட்டும் பார்க்கணும். ஆறு ஹெட் பார்க்குறது மினிமம் டுவெல் மினிட்ஸ் எடுக்கும். அதை விட அடிஷ்னலாக நீங்கள் இதை இப்போ டச் பண்ணி எல்லாம் செய்கிறதுக்கு ஒரு சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் இதுக்கு ஒர்க் பண்ணணும். ஃப்ரீயாக தான் ஏர்ன் பண்ணுவீங்க. டீம் பில்ட் பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய லிங்கை ஷேர் பண்ணி உங்களோட வீட்டில் இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது உங்களுக்கு தெரிஞ்சாக்கள், ரிலேட்டிவ்ஸ், இல்லை ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறார்களுக்கு ஷேர் பண்ணி அவங்கள இன்கம் வர வைங்க. அதே மாதிரி உங்களுக்கும் இன்கம் வரும். பட் அவங்கள இன்கம் உங்களுக்கு வரணும். அதாவது உங்களுக்கு ஒரு நாளைக்கு zero point one two dollar வருதுண்டா அது உங்களோட இன்கம். அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் இன்கம் வரும். எப்படி என்றால் நீங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்கணும். அதாவது மூன்று டாலர் பேக்கேஜ் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கணும். பட் அப்படி அப்கிரேட் பண்ணினீங்கண்டா உங்களுக்கு இதில் பெரிய இன்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான வீடியோஸும் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். வேணுமென்றாக கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். மூன்று டாலர்ஸ் இந்தியன் ருபீஸுக்கு ஒரு முந்நூறுரூவாயும், ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு நினைக்கிறேன் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். சரியா? ஸோ இந்த பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதில் நாங்கள் செய்யலாம். அல்லது இதில் ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த அடுத்த ஹெட் ஆக்டிவ் ஆகிட்டு, ஸோ கிளிக் பண்ணி அடுத்த ஹெட்டுக்கு போயிடுவோம். ஓகே, டைம் ஸ்டார்ட் ஆகிட்டு இப்படி நியூஸை பார்த்துக்கொள்ளுவோம். ஸோ அதோட நான் உங்களுக்கு விஷயங்களையும் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா இன்னொரு விஷயம், இதில் நல்ல இன்கம் எடுக்க துவங்கிட்டாங்க. இப்போ நார்த் இந்தியாவில் நார்த் இந்தியாவில் இது வந்து சரியான ஃபேமஸ் ஆகிட்டு இப்போ இதில் ஜூம் மீட்டிங் தமிழ்லையும் கண்டக்ட் பண்ண துவங்கியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மேலதிக விவரங்கள் வேணுமெண்டா எனக்கு இது சோஷியல் அட்வேர்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இது சம்மந்தமாக டீட்டெயில் தரேன். என் ஃபோன் நம்பர் வந்து ஸ்ரீலங்கன் நம்பர் தான், ஃபோ வாட்ஸ்அப் நம்பர், அதாவது plus nine four double seven three zero four three four four zero, அதாவது ப்ளஸ், அதாவது இல்லாட்டி சைபர் சைபர் ஒன்பது நாலுன்னு நீங்கள் அடிக்கணும். முன்னால் அடிச்சிங்கன்னா ஓகே. அல்லது WhatsApp Group Link இருக்குது. ஸோ அதில் என்ன அட்மின் இருக்கும், அந்த அட்மினை கண்டெக்ட் பண்ணுங்கள், என்னுடைய நம்பர் வரும். ஸோ அதில் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். வீடியோக்கு கீழே சரியா அதில் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் என்னுடைய குரூப் டீட்டெயில், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நிறைய குரூப்ஸ் இருக்குது, நாங்கள் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுற குரூப்ஸுகள், ஒர்க் பண்ணுற குரூப்ஸ்கள்ண்டு நிறைய குரூப்ஸ் இருக்குது. ஸோ அதில் எந்த குரூப்பில் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அப்டேட்டுகளை நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் ஆறாவது ஆட் பார்க்குறோம். இந்த இந்த ஆட் முடிஞ்சதுக்கு பிறகு கீழே பாக்ஸ் வரும். சரியா? ஏனெண்டா நாங்கள் ஆறு ஆட் பார்த்து முடித்தாலும் கீழே இருக்க நியூஸ் வந்து பாருங்கள். இப்போ இந்த நியூஸ் வந்து பாக்ஸ் வரும். ஸோ அதை போய் பார்க்கணுமென்ற அவசியம் இல்லை. ஸோ டுவெல் மினிட்ஸ் முடிஞ்சுதண்டா எங்களுக்கு எங்களோட அட் ஆறும் நாங்கள் பார்த்துட்டோம்ன்ற அர்த்தம். ஸோ அந்த ப்ளூ பட்டன் இல்லாமல் போகும். போனதுக்கு பிறகு நாங்கள் ஹோம் போய், அதாவது எங்களோட வெப்சைட்டில் போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணோம்னா எங்களோட ஆறு அட்டும் கம்ப்ளீட் பண்ணி எங்களோட அமௌண்ட் வந்து எங்களோட வெப்சைட்டில் வந்து, அதாவது எங்களுடைய டாஸ்கில் வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ இப்போ எனக்கு டைம் முடிஞ்சுது. பட் இந்த ப்ளூ பட்டன் முடியும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே, முடிஞ்சுது, ப்ளூ பட்டன் முடிஞ்சுது. கீழே வந்து பாருங்கள், திருப்பி அட் வருது. ஸோ இதை கிளிக் பண்ணி பார்த்தோம்னா இனி எங்களுக்கு இன்கம் இல்லை. ஸோ அதனால் இப்போ பேக் போவோம். பேக் பட்டனை கிளிக் பண்ணுவோம். நாங்கள் பார்த்த நியூஸ் எல்லாம் பா கீழே ப்ளூ பட்டன் வரும், குறைஞ்ச டைம் காட்டும். ஸோ அதை யோசிக்காங்க. பேக் பட்டன் நான் கிளிக் பண்ணி போகிறேன். இப்போ கூகுளுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கூகுளில் சர்ச் பண்ணி தானே ஒரு அட்டாக பார்த்துனாங்க. இன்னொரு தரம் பேக் பட்டன் அமர்த்துறேன். ஸோ இப்போ இந்த வெப்சைட்டில் வந்துட்டு இதில் வந்து பாருங்கள், ஜீரோ ஸ்லாஷ் சிக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ ரீஃப்ரெஷ் பண்ணிக்கொள்வோம். ரீஃப்ரெஷ் பண்ணோம்டா இப்போ பாருங்கள், ஆறு டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். So mid night Sri Lanka India டைமுக்கு வந்து இரவு பன்னெண்டு மணியோடு தான் ஒவ்வொரு நாள் கம்ப்ளீட் ஆகும். ஸோ I think அந்த டைம் தான் முடியும். அதுக்கு முதல்ல நீங்கள் எவ்ரிடே டாஸ்க் செஞ்சு கொள்ளணும். ஸோ இப்போ டேஷ்போர்ட்டுக்கு வருவோம். கிளிக் பண்ணி டேஷ்போர்ட் டேஷ்போர்ட்டுக்கு வந்துட்டோம்னா இதில் வந்து பாருங்கள், கீழே வந்து இந்தியா டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும், டெய்லி ப்ரொமோஷன் ஒர்க்குன்றது. இதை திருப்பி கிளிக் பண்ணி காட்டுறேன். இதுக்குள்ளே போனோம்னா டாஸ்க் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ திருப்பி டேஷ்போர்ட்டுக்கு வருவோம். டேஷ்போர்ட்டுக்கு வந்துட்டு இப்படியே கீழே எடுத்தோம்னா இதில் வந்து உங்களோட ரெஃபரல் லிங்க் இருக்கும். ஸோ இதை காப்பி பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே கீழே எடுத்தோம்னா இதில் வந்து பாருங்கள், நான் ஜாயின் பண்ண டேட், நான் ஃப்ரீ ஐடி தான் இது. ஸோ இது வந்து அப்படியே கீழே எடுத்தோம்னா இது வந்து இதில் வந்து டாஸ்க் எப்பப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்றது காட்டும். கடைசியாக நான் கடைசி நாலு நாளும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் டோட்டலாக ஏர்ன் பண்ணியிருக்கிறது சைபர் தசம் ஒன்பது யூஎஸ்டிடி, அதாவது டாலர் பெறுமதியானது ஏர்ன் பண்ணியிருக்கேன். நாளைக்கும் டாஸ்க் செஞ்சிருந்தால் ஒரு டாலர் வந்துடும். ஸோ ஒரு மூணு டாலர் வந்தால் நான் இதுலேயே பேக்கேஜை ஆக்டிவ் பண்ணிடுவேன். நான் வெடி அடிஷ்னலாக ஏர்ன் பண்ணுற வெளியிருந்து வராமல்.
ஓகே, இப்போ இதில் வந்து பாருங்கள். இப்போ இதில் வந்து எனக்கு காட்டுது டெய்லி, அதாவது டுடே செல்ஃப் இன்கம் வந்து zero point one two dollar இருக்குது. டுடே டீம் இது இதுகள் எல்லாமே எனக்கு வராது. என்னென்னா நான் ஆக்டிவ் பண்ணலை. ஆக்டிவ் பண்ணுறேன்னா மூணு டாலர் போட்டு ஆக்டிவ் பண்ணால் டீம் இன்கம் அதுகள் வரும். எஸ்டர்டே இன்கம் அதிலெல்லாம் வரும். ஸோ டீம் இன்கம் எனக்கு இதில் வராது. என்னென்னா நான் மூணு டாலர் போட்டு ஆக்டிவ் பண்ணினேன். நான் இது ஃப்ரீயாக ஒரு ட்ரை பண்ணுவோம் மட்டும் தான் நான் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கேன். என் பர்சனல் அக்கௌண்ட் வேறையாக இருக்குது, மற்ற என் ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்கௌண்ட்டுகள் இப்படி இதுகளெல்லாம் இருக்குது. ஸோ அதுலேருந்து தான் நான் இப்போ உங்களுக்கு ரெக்கார்டிங் செஞ்சு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு எல்லாம் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக தான் இதில் ஏர்ன் பண்ணலாம். Everyday zero point one two dollar நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு என்ன மாதிரி செய்கிறேன்றது ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் த்ரீ டாலர்ஸ் போட்டு அப்கிரேட் பண்ணுறது உங்களோட இஷ்டம். அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல இன்கம் எடுக்கலாம். சின்ன அமௌண்ட் தானே, ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது சம்மந்தமாக அப்டேட் பண்ணுறது என்ன மாதிரி என்ற டீட்டெயில் எல்லாம் இதுலேயே நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளலாம். ஆக்டிவ் ஐடி ப இந்த இருக்க ஐடி ஆக்டிவேஷன் பண்ணணும். பண்ணினோம்னா எங்களுக்கு வந்து இதில் அடிஷ்னல் இன்கம் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.